எல்லாரும் விஜய் அண்ணன்ட்ட வீடியோ கேட்டது நியாயம்தான். ஒரு வீடியோ கூட போட உங்களுக்கு மனசு இல்லையாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு விஜய் அண்ணன் ஒரு வீடியோவை போட்டாப்புல. ஆனா அந்த வீடியோவை பா போட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, நீ போடாமலே இருந்திருக்கலாப்புல. அந்த வீடியோவை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, இந்த தனி ஒருவன் படத்துல அரவிந்த் சாமி ஜெயம் ரவி கிட்ட சொல்லுவாள்ல, அவங்களுக்காகலாம் இல்லை, நீ கேட்ட நான் கொடுத்தேன், அவ்வளவுதான் பாருல. அதே மாதிரி அந்த வீடியோ இறந்தவங்களுக்கான இரங்கலா இல்லை, அந்த ஒரு குற்ற உணர்வுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த குற்ற உணர்வுன்றது கொஞ்சம் கூட அந்த வீடியோவில் கிடையவே கிடையாது. எல்லாரும் என்னைய பார்த்து திட்டுனாங்க ஒரு வீடியோ போட முடியலையான்ட்டு, அதனால தான் நான் போட்டேன். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த தப்புமே நாங்கள் பண்ணலை, எங்கள் பிள்ளைங்களும் எதுவுமே தப்பு பண்ணலை, பூரா தப்பு அவங்க தான் பண்ணாங்க. அந்த வீடியோவில் கூட அவரோட மைலேஜ் தான் அவர் ரைஸ் பண்ணி ஹைலைட் பண்ணாப்புலே தவிர, இறந்து போனவங்களுக்கு ஃபார்மாலிட்டிக்கு ஒரே ஒரு வரி, அவ்வளவுதான். அதான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎம் நீ சிஎம் தானே, முடிஞ்சா என் மேல கை வச்சுப்பாரு. அவரோட அந்த வீடியோவோட கன்வே அப்படித்தான் இருந்துச்சு. நாற்பத்தோரு உசுறு நம்மளால பறி போயிருச்சு. ஒவ்வொருத்தன் குடும்பத்திலையும் அப்பா இல்லை, அம்மா இல்லை, தங்கச்சி இல்லை, பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, பையன் இல்லை, சின்ன குழந்தைங்க உசுறு போயிடுச்சு, நம்மளால போயிருச்சு. நியாயமா அந்த வீடியோ எப்படி இருந்திருக்கணும்? அசம்பாவிதம் நடந்துருச்சு, நம்ம மேலையும் தப்பு இருக்கு. அதாவது என் மேல தப்பு இருக்குன்னு நீங்க சொல்ல வேண்டாம், நம்ம மேல தப்பு இருக்கு. இனிமே எந்த ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் எந்த காரணத்தை முதற்கொண்டு நடந்துடக்கூடாது. மற்றவங்க, அதாவது நாம எக்ஸாம்பிளா இருக்கணும். இந்த மாதிரி அநியாயமா எந்த உசுரும் இனிமே பறி போயிடக்கூடாது. அதே மாதிரி என்னைய பார்க்கறதுக்காக மரத்துல ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறாங்க, குடிசையை பிச்சுக்கிட்டு ஏறுறாங்க, கூரை மேல தாவுறாங்க. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா இனிமே நான் வெளியிலேயே வரமாட்டேன். நான் வெளியில வர்றதுக்கு காரணம், நான் வெளியில வரமாட்டேங்கிறேன்னு சொல்லி அவங்க என்னைய கேவலப்படுத்துறாங்கன்றதுக்காக இல்லை. உங்களை நான் பார்க்கணும், என்னைய நீங்க பார்க்கணும். அதுக்காகத்தான் நான் வெளியில வரேன். நேரடியா நமக்குள்ள இருக்க அந்த கனெக்ஷனு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அந்த பாண்டிங் நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் நான் வெளியில வர்றேன். ஆனா நீங்க இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் வரமாட்டேன். ஏன்னா அந்த கூட்டம் அவ்வளோ பெரிய ஒரு தள்ளு முள்ளு.
அவ்வளோ பேர் உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயே முப்பத்தொம்போது உசுறு போயிருச்சு. இனிமே இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது. நான் அதாவது இந்தியா பூரா ஒரு அரசியல் கட்சி எவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்கணும் அப்படின்றதுக்கு நாம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த வீடியோ வரும்னு நினைச்சாங்களா. ஆக்சுவலி அப்படித்தான் அந்த வீடியோ வந்திருக்கணும். ஆனா அந்த இடத்துல என் பவர் என்னன்னு தெரியுமா? என் மேல முடிஞ்சா நீ கை வச்சுப்பார். அதாவது என் மேல கை வை, எதுக்கு என் பசங்க மேல கை வைக்கிற? படம் என்ன ஷூட்டிங்கா நடத்துறாங்க, டயலாக்லாம் அடிச்சுட்டு இருக்கிய, எவ்வளவு வெறுப்பா இருக்கும் அது மேல. அதாவது இதே அதாவது இப்ப சிஎம் சார் என்னை ப உங்களுக்கு என் மேல ஏதாவது காண்டு இருந்துச்சு பழி வாங்கணும் அப்படின்னு பேசுறீங்கல்ல, அந்த சிஎம் என்ன பேசுனாருன்னு தெரியும்ல, அதை அதையாவது உங்களுக்கு போட்டு காமிச்சாங்களா இல்லையா? அதையாவது அவரு எந்த ஒரு தலைவனும் தன்னோட கட்சி தொண்டை சாவணும்னு நினைக்க மாட்டான். உங்களுக்கு தான் சொல்லியிருக்காரு, வேற யாரையும் சொல்ல. நீங்க வேணும்னே பண்ணீங்க, ஊரே பேசுது. இது அத்தனையுமே விஜயோட அந்த வெறிகர்கள் எப்படி இருக்கா, விஜய் அதை என்ஜாய் பண்றாரு. ஊரே சொன்னாலும் நீங்க யாரை வந்து வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை வச்சு செய்றீங்களோ அவர் வந்து உங்களை எந்த இடத்துல வைக்கணுமோ அதை வச்சு அவரோட அரசியல் அந்த இதை காமிச்சிட்டாப்புல. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? இப்ப நீங்க என்ன, உங்களை ஏதாச்சும் ஒரு இடத்துல முதல்வர் பேசினாரா? ஒருவேளை உங்களை அவர் பேசியிருந்தார், அதாவது தவெகவை நாங்க ஒழிச்சு கட்டி, சார் நீங்க வந்தது எல்லாரும் வரவேற்கிறாங்க. இப்ப யார் யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை வரவேற்றாங்க. யார் யாரெல்லாம் உங்களை ஆதரிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பார்த்து பயந்தாங்க. அதனால பல விஷயங்கள் நடந்தது, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க ஒழுங்குபடுத்த வேண்டியது முதல்ல உங்க வீட்டை சார். அங்க உட்கார்ந்து கொஞ்சம் கூட யாருக்குமே அடங்காம, அதாவது ஒரு கட்சியில இருக்கிறவங்க போலீஸ்க்கு அடங்க மாட்டாங்க, அரசாங்கத்துக்கு அடங்க மாட்டாங்க, எதுக்குமே அடங்க மாட்டாங்க, பொதுமக்களுக்கு அடங்க மாட்டாங்க, எதுக்குமே அடங்க மாட்டாங்க. ஆனா அந்த கட்சியோட தலைமைக்கு கட்டுப்படுவாங்க. உண்மையிலேயே அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பேசாம வாயை மூடி உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா நீங்க இங்க ஒண்ணு, நீங்க அவங்கள அடக்கிருக்க, அவங்களா திருந்ததுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க அவங்கள அடக்கிருக்கணும் இல்லையா? அந்த அடக்குற இடத்துல ஏன் நீங்க அதை பண்ண மாட்டேன்றீங்க? செய்யாதீங்க. நாம அப்படி பண்ணக்கூடாது. அதாவது பதிலுக்கு பதில் முதல்ல இந்த அபியூஸ் பண்றதை நிப்பாட்ட சொல்லுங்க. எல்லாரும் கடந்து பண்ணி நீங்க ஒரு ஆள் வந்து மேல ஏறி உங்களை அப்படியே தூக்கி நிப்பாட்டி பேசுறதெல்லாம் சரிதான். என் பிள்ளைங்கெல்லாம் அப்படி கிடையாது, பயங்கரம் எல்லாம் ஓகே. ஆனா அது கிரவுண்ட் ரியாலிட்டியில எந்த அளவுக்கு இருக்குது?
ஏன்னா நீங்க அவங்கள வந்து நெறிப்படுத்தல, அவங்கள முறைப்படுத்தல அப்படின்னா அவங்க கடைசி வரைக்கும் இப்படிதான் இருப்பாங்க. ஆனா நீங்களும் அதைத்தான் ஆசைப்படுறீங்களோன்னு தோணுது. உசுப்பேத்தி விடுறிய. நீங்க பேசுறத பார்த்தா நியாயமா நீங்க பொறுமையா இருங்க. இந்த முதல்ல இந்த குடும்பங்கள்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும், அந்த குடும்பத்துக்கு நாம பக்கபலமா நிக்கணும். நம்மளை நம்பி வந்ததுல நாற்பத்தோரு உசுறு போயிருச்சு. என்னைய பார்க்கறதுக்காக தான் வர்றாங்க. நீங்களே சொல்றீங்க, பேசுறதை கேட்கறதுக்காக ஒருத்தரும் வரல, பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த நேரத்துல இந்த வீடியோ உங்களுக்கு தேவையா சார்? இல்ல எவன் எவன் உங்களை முட்டு கொடுத்துட்டு இருந்தானோ இப்போ போயிட்டு எங்க முட்டிக்கிட்டு நிக்கிறாங்கன்னு தெரியல. போச்சே, அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமே, தெரியல இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா ஆரம்பிச்சது சரியில்லைன்றது மட்டும் தெரியுது. நீங்க நிக்கிற இடம் இப்போ வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இடம். உங்களுக்காக வக்காலத்து வாங்கினவங்க அத்தனை பேரும் இப்ப வாயை பொத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கா நம்ம இவ்வளவு பேசணும்? ஆனா இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு தனியா ஒரு கூட்டம் கட்ஸ். முதலமைச்சரையே எப்படி மிரட்டி விட்டாப்புல பார்த்தீங்களா எங்க அண்ணன். இப்படித்தாண்டா ஒரு அரசியல்வாதி இருக்கணும். அறிவு கட்ட அரசியல்வாதியே இருக்கக்கூடாது சார். ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதியா இல்லைனாலும் பரவாயில்ல, அறிவில்லாத அரசியல்வாதியா இருந்துச்சுன்னா அந்த கட்சியும் சேராது. அந்த கட்சியை நம்பி இருக்க ஒரு கூட்டம் இருக்க பார்த்தீங்களா, அது கடைசி வரைக்கும் உருப்படாமலே போயிடும். அந்த உருப்படாம போறதுக்கான வேலையைத்தான் இப்ப விஜய் என்ன பார்த்துருக்கான்.